ஒருத்தங்கிட்ட 1000 ரூபா கடன் வாங்குறேன், அதை தொலைச்சி போடுவேன். இன்னொருத்தங்கிட்ட 500 ரூபா கடன் வாங்குறேன், இதில் 300 ரூபாய்க்கு சாமான் வாங்குறேன், மீதம் 200 ரூபா. இந்த 200 ரூபாயில 1000 கடன் வாங்கின நபருக்கு 100 ரூபா கொடுக்குறேன், 500 ரூபா கடன் வாங்கின நபருக்கு 100 ரூபா கொடுக்குறேன். இப்போ 1000 ரூபா கடன் வாங்கின நபருக்கு 900 ரூபாயும் 500 ரூபா கடன் வாங்கின நபருக்கு 400 ரூபாயும் கொடுக்கணும். இப்போ இதை கூட்டும்போது 1300 ரூபா. சாமான் வாங்கினது 300 ரூபா. இதை கூட்டும்போது 1600 ரூபா. ரெண்டு நபர் டைமாக கடன் வாங்கினது 1500. இப்போ அதிகமாக 100 ரூபா. இந்த 100 ரூபாய் எப்படி வந்து?